கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவர்கள் பணிகளை புறக்கணித்து இரண்டு மணி நேரம் அமைதி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் மருத்துவர்கள் பணிகளை புறக்கணித்து இரண்டு மணி நேரம் அமைதி போராட்டத்தில் ஈடுபட்டனர். காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை நடைபெற்ற போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள் பங்கேற்று கண்டன கோஷங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் பிடித்தபடி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த வேண்டும், வெளிப்படையான விசாரணை நடத்த வேண்டும், அனைத்து அவசர சிகிச்சை பிரிவுகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும், பணி செய்யும் இடத்தில் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. இரண்டு மணி நேர போராட்டத்தை தொடர்ந்து மருத்துவர்கள் பணிக்கு திரும்பினார்கள். மருத்துவர்களின் போராட்டத்தின் காரணமாக நோயாளிகள் பாதிக்கப்படாமல் இருக்கும் வகையில் ஜிப்மர் நிர்வாகம் மாற்று நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க கோரி பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பொதுப்பணித்துறையில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் வவுச்சர் ஊழியர்களாக பணி நியமனம் செய்யப்பட்டனர். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தல் நடத்தை விதிமுறைகளை காரணம் காட்டி தேர்தல் துறையால் இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இதனையடுத்து கடந்த காங்கிரஸ் ஆட்சியிலும் தற்போது உள்ள என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியிலும் மீண்டும் பணி வழங்க வேண்டி பொதுப்பணித்துறை ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரில் தேர்தல் துறையால் பணி நீக்கம் செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு ஊழியர்கள் மீண்டும் பொதுப்பணித்துறையில் பணிக்கு அமர்த்தப்படுவார்கள் என்று முதலமைச்சர் ரங்கசாமி சட்டசபையில் அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை அவர்கள் பணி அமர்த்தப்படவில்லை. இந்த நிலையில் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் ஊழியர் சங்க தலைவர் ரவிச்சந்திரன் தலைமையில் ஒன்று திரண்ட ஊழியர்கள் முதல்வர் ஆணையிட்டு ஓராண்டு ஆகியும் இதுவரை பணி வழங்காததை கண்டித்தும் உடனடியாக பணி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய அதிகாரிகள் இரண்டு தினங்களுக்குள் ஊழியர்களின் பிரச்சினை முடிவு காணப்படும் என்று உறுதியளித்ததன் பேரில் அவர்கள் போராட்டத்தை கைவிட்டு சென்றனர். இதனால் பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. போராட்டத்தில் சங்க நிர்வாகிகள் குமரகுரு ரமேஷ், சந்திரன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ள சுதந்திர தின விழாவை ஒட்டி கடற்கரை சாலையில் காவல்துறை மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் அணிவகுப்பு இறுதி ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரியில் வருகின்ற பதினைந்தாம் தேதி நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கடற்கரை சாலை காந்தி சிலை முன்பு நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு சுதந்திர தின விழா அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி இன்று கடற்கரை சாலை காந்தி சிலை முன்பு நடைபெற்றது. இதில் காவல்துறையினர், தீயணைப்புத்துறை, ஊர்காவல் படை, தேசிய மாணவர் படை மற்றும் கல்லூரி பள்ளி மாணவிகள் அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வீரர்கள் கலந்து கொண்டு வீறுநடை போட்டு சென்றனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. மேலும் அப்பகுதி முழுவதும் காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டது. புதுச்சேரி அருகே கோவில் உண்டியலை உடைத்து ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை திருடி சென்ற மர்ம நபர் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி அருகே தமிழக பகுதியான பள்ளித்தென்னல் பகுதியில் பிரசித்தி பெற்ற விநாயகர் கோவில் உள்ளது. வழக்கம் போல கோவில் நிர்வாகிகள் இன்று காலை கோவிலை திறந்தபோது கோவில் உண்டியல் உடைக்கப்பட்டு அதில் இருந்த பணம் திருடு போயிருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அதனைத் தொடர்ந்து கோவில் நிர்வாகிகள் கண்டமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கோவிலில் பின்பக்க கதவை உடைக்கப்பட்டு உண்டியலில் இருந்த சுமார் ஒரு லட்சம் ரூபாய் திருடு போனது தெரியவந்தது. மேலும் கோவில் அருகே உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு புதுச்சேரி அரசே நேரடியாக சம்பளத்தை வழங்க வேண்டும் என்ற பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு சம்பளம் மற்றும் பென்ஷன்களை புதுச்சேரி அரசே நேரடியாக வழங்கிட வேண்டும். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமல்படுத்திய ஏழாவது ஊதிய குழுவின் நிலுவைத் தொகை வழங்கிட வேண்டும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பணி கொடைகளை உடனடியாக வழங்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்ட குழு சார்பில் காத்திருப்பு போராட்டம் சட்டமன்றம் அருகே நடைபெற்றது. கூட்டு போராட்ட குழு தலைவர் வேளாங்கண்ணிதாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். வில்லியனூர் பகுதியில் குற்றச் சம்பவங்களை தடுக்கும் வகையில் பல்வேறு இடங்களில் போலீசார் திடீர் சோதனை மேற்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் தொடர்ந்து குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இதனை கட்டுப்படுத்தும் வகையில் காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி உத்தரவின் பேரில் வில்லியனூர் காவல் நிலைய பொறுப்பு ஆய்வாளர் கீர்த்திவர்மன் அறிவுறுத்தலின் பேரில் உதவியாளர் தமிழரசன் தலைமையிலான போலீசார் வில்லியனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நேரில் சென்று திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை விற்பனை செய்யும் நபர்கள் குறித்து தகவல் தெரிந்தால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என உதவி ஆய்வாளர் தமிழரசன் பொதுமக்களிடம் வலியுறுத்தினார். மேலும் குற்ற பின்னணி கொண்டவர்களின் வீடுகளுக்கு சென்று எச்சரிக்கை விடுத்தார்.
காரைக்காலில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தலைமையில் போதைப் பொருள் பயன்பாட்டிற்கு எதிராக அரசு அதிகாரிகள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் போதைப் பொருட்கள் பயன்பாட்டிற்கு எதிராக உறுதிமொழி எடுக்கும் நிகழ்ச்சி காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நமது புதுச்சேரியை போதை இல்லாத மாநிலமாக மாற்ற உறுதியான முடிவை எடுப்போம். எனது நாட்டை போதையில்லா நாடாக மாற்ற என்னால் இயன்ற அனைத்தையும் செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர்கள் மற்றும் பல்வேறு துறை அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தலைமையில் ஔவையார் அரசு பெண்கள் கல்லூரியில் போதைக்கு எதிராக விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதில் அரசு கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். அரசு நேரடியாக சம்பளம் வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏனாமில் நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். அரசு நேரடியாக சம்பளம் வழங்க வேண்டும், கருணை அடிப்படையில் வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி பிராந்தியமான ஏனாமில் நகராட்சி ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அறத்தடி போசையா தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பேரணியாக வந்து மாவட்ட நிர்வாக அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அரசு நேரடியாக சம்பளம் வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் திருக்கோவிலின் அறுபத்தி நான்காவது பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி வெள்ளி அதிகார நந்தி வாகனத்தில் எழுந்தருளிய விநாயகரை பக்தர்கள் வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி அறுபத்தி நான்காவது ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த ஒன்பதாம் தேதி விக்னேஸ்வர பூஜை கொடியேற்றுதலுடன் துவங்கியது. தினம்தோறும் மணக்குள விநாயகர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றார். இதனை ஒட்டி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட விநாயகருக்கு பல்வேறு தீபாராதனைகள் காட்டப்பட்டு உட்புறப்பாட்டுடன் விநாயகர் பெருமான் வெள்ளி அதிகார நந்தி வாகனத்தில் வைக்கப்பட்டு பஞ்ச தீபாராதனை காட்டப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. இதன் திருவீதி உலாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை வழிபட்டு சென்றனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி கடை ஞாயிறை முன்னிட்டு நடைபெற்ற பூச்சொரிதல் உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ப்பானேஸ்வரர் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி கடை ஞாயிற்றை முன்னிட்டு அம்மனுக்கு பூச்சொரிதல் உற்சவம் நடைபெற்றது.
ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு பூச்சொரிதல் நிகழ்ச்சியை முன்னிட்டு ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், மஞ்சள், பால், தயிர், சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீரால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பல வண்ண மலர்களால் மாரியம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட மலர்கள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீல ஸ்ரீ கந்தசாமி தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.